بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وصحابته أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பிற்கினிய மாணவ மாணவிகளே, صِفَةُ صَلَاةِ النَّبِيّ ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்களுடைய நூலை அடிப்படையாக கொண்டு முதல் வகுப்பிலே பிரபலமான இமாம்கள் குர்ஆன் ஹதீஸை பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி சொன்ன சில கூற்றுகளை பார்த்தோம். அதனை தொடர்ந்து ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் அடுத்ததாக ஒரு தலைப்பு போடுகிறார். தலைப்பு என்னவென்றால், தர்குல் அத்பா பஅத அக்வாலி அஇம்மதிஹிம் இத்திபாஅன் லிஸ்ஸுன்னஹ். இந்த பிரபலமான இமாம்களுடைய மாணவர்கள், அவர்களை பின்பற்றி வந்தவர்கள் சுன்னாவை பின்பற்றும் வகையில் தன் இமாம்களுடைய சில கூற்றுகளை விட்டுவிட்டார்கள். எங்கு இமாம்களுடைய அந்த கூற்றை, ஃபத்வாவை, கருத்தை ஹதீஸுக்கு சுன்னாவுக்கு முரணாக கண்டார்களோ அங்கு இமாமுடைய ஃபத்வாவை, கருத்தை விட்டுவிட்டு ஹதீஸை அமல்படுத்தினார்கள். அதற்கான சில எடுத்துக்காட்டுகள் ஷேக் அவர்கள் குறிப்பிடுகிறார். இப்படி அன்பானவர்களே, இந்த பிரபலமான இமாம்கள் தன்னுடைய மக்களுக்கு, தன்னுடைய மாணவர்களுக்கு குர்ஆன் ஹதீஸ் தான் அடிப்படை, அதை எடுத்து சொல்வதற்கு, புரிய வைப்பதற்காக தான் நாம் ஃபத்வாக்கள் தருகிறோம், புரிய வைக்கிறோமே தவிர நம்முடைய ஃபத்வாக்கள் அசல் கிடையாது. எனவே தான் குர்ஆன் ஹதீஸுக்கு முரணாக நம்முடைய கருத்தை கண்டால் அதை தூக்கி எறியுங்கள் என்று சொன்னார்கள் எல்லா இமாம்களும். எனவே இதே உபதேசத்தின் அடிப்படையில் தான் அவர்களுடைய மாணவர்கள் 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 பயணித்தார்கள் சொல்ல போனால். அதற்கான சில உதாரணங்களை தான் ஷேக் அல்பானி இங்கு பதிவு செய்கிறார். அதை பார்ப்பதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான அறிஞர்கள், உண்மையில் மார்க்கத்துக்கு சேவை செய்யக்கூடிய அறிஞர்களாக இருந்தால் அவர்களுடைய தஅவா, அவர்களுடைய அழைப்பு குர்ஆன் ஹதீஸை பின்பற்றுங்கள், இதுதான் இருக்கும். தனிப்பட்ட ஒரு நபருடைய கருத்துக்களை பின்பற்றுங்கள், குறிப்பிட்ட ஒரு இமாமை அவசியம் பின்பற்ற வேண்டும் என்பதெல்லாம் குர்ஆன் ஹதீஸுடைய நபித்தோழர்கள், சஹாபா பெருமக்களுடைய உண்மையான அறிஞர்களுடைய அழைப்பு ஒருபோதும் கிடையாது, இருக்க முடியாது. குர்ஆன் ஹதீஸின் பக்கம் அழைக்கக்கூடியவர்களாக தான் இருப்பார்கள். தனிப்பட்ட ஒரு நபரின் கருத்துகள், தனிப்பட்ட ஒரு நபரின் சித்தாந்தங்கள், தனிப்பட்ட ஒரு இமாம் உடைய ஃபத்வாக்கள், மத்ஹபு, இதை நோக்கி அழைப்பது உண்மையான அழைப்பு கிடையாது. எனவேதான் இந்த இமாம்களுடைய மாணவர்கள் அது போன்ற வேலையை செய்யவில்லை. யாராவது ஒரு இமாமை அவசியம் பின்பற்ற வேண்டும் என்கிற இந்த கருத்துகள் எல்லாம் 4ஆம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் வந்தது. 4ஆம் நூற்றாண்டு ஹிஜ்ரி, 4ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு. 4ஆம் நூற்றாண்டு என்று சொன்னால் என்ன? இமாம் அபூ ஹனீஃபா பிறந்தது முதல் நூற்றாண்டு கடைசி 80 ஹிஜ்ரி. இமாம் மாலிக் பிறந்ததும் முதல் நூற்றாண்டு கடைசி காலகட்டம் 93 ஹிஜ்ரி. மூன்றாவதாக வரிசையில் வரக்கூடிய இமாம் இமாம் ஷாஃபிஈ அவர்கள் பிறந்தது 2ஆம் நூற்றாண்டு நடுப்பகுதியில் 150 ஹிஜ்ரி. அடுத்து 169 ஹிஜ்ரி இமாம் அஹ்மத் பின் ஹம்பல். இந்த பிரபலமான 4 இமாம்களும் 3ஆம் நூற்றாண்டு நடுப்பகுதிக்கு முன்பாகவே இறந்து விட்டார்கள் எல்லோரும். அதில் கடைசியாக வந்தவர்கள் இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் அவர்களும் 3ஆம் நூற்றாண்டில் இறந்து விட்டார்கள். அதற்கு பிறகு ஏறக்குறைய 100-150 வருடங்களுக்கு பிறகுதான் யாராவது ஒரு இமாமை அவசியம் பின்பற்ற வேண்டும் என்கிற அந்த தக்லீது செய்ய வேண்டும் என்கிற கருத்தே இந்த உம்மத்தில் வந்தது. அது இந்த இமாம்கள் சொன்ன கருத்தோ அந்த இமாம்களின் மாணவர்கள் சொன்ன கருத்தோ கிடையாது. எனவே பாருங்கள், இங்கு சில உதாரணங்களை ஷேக் அவர்கள் பதிவு செய்கிறார். ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், லா யஅخذون بأقوال أئمتهم كلها بل قد تركوا كثيرا منها لما ظهر لهم مخالفتها للسنة. இமாம்களுடைய, தன்னுடைய இமாம்களுடைய எல்லா கருத்துகளையும் அவர்களுடைய மாணவர்கள் என்ன செய்யவில்லை, எடுத்துக்கொள்ளவில்லை. மாறாக எங்கு ஆசிரியர்கள் இமாம்கள் சொன்ன கருத்து ஹதீஸுக்கு முரணாக இருப்பதை கண்டார்களோ அங்கு அந்த கருத்துக்களை விட்டு விட்டார்கள். இதுதான் உண்மையான முஸ்லிமுடைய அடையாளம். ஹத்தா இன்னல் இமாமைன், அதற்கு உதாரணம் சொல்கிறார் முஹம்மத் பின் ஹசன் அஷ்-ஷைபானி, இமாம் அபு ஹனீஃபாவுடைய மிக மிக பிரபலமான ஒரு மாணவர் முஹம்மத் பின் ஹசன் அஷ்-ஷைபானி. அவரும் சரி, இமாம் அபு ஹனீஃபாவுடைய இன்னொரு பிரபலமான மாணவர் தான் அபு யூசுப் ரஹிமஹுல்லாஹ். இந்த இருவரும் قد خالف شيخهما أبا حنيفة في نحو ثلث المذهب. ஹனஃபி மத்ஹபில் இமாம் அபு ஹனீஃபா சொன்னதாக பதிவு செய்யப்பட்ட ஃபத்வாக்கள், கருத்துகள், அதில் மூன்றில் ஒரு பகுதி, ஏறக்குறைய மூன்றில் ஒரு பகுதியில் முஹம்மது பின் ஹசன் மற்றும் அபு யூசுப் ரஹிமஹுமுல்லா கருத்து வேறுபாடு வைத்திருக்கிறார்கள் தன்னுடைய ஆசிரியர் அபு ஹனீஃபாவோடு. காரணம் என்ன? அவர்களுக்கு எது ஆதாரத்தின் அடிப்படையில், தலீலின் அடிப்படையில் சரி என்று பட்டதோ அதை சொன்னார்கள்.
அதற்கு முரணாக உள்ள இமாம் அபு ஹனீஃபா தன்னுடைய ஆசிரியர் இமாமுடைய கருத்தை விட்டுவிட்டார்கள். எது ஆதாரத்தின் அடிப்படையில் சரி என்று படுமோ அதுதான் சொல்ல வேண்டும். இதைதான ஆசிரியரும் தன்னுடைய மாணவர்கள் கற்றுக் கொடுத்தார், அதை அமல்படுத்தவும் செய்தார்கள். எனவே மூன்றில் ஒரு பகுதி என்பது சாதாரண விஷயம் அல்ல. உதாரணத்திற்கு ஒரு பேச்சுக்கு 3000 ஃபத்வாக்களை இமாம் அபு ஹனீஃபா கொடுத்திருந்தால் தன்னுடைய வாழ்க்கையில், அதை விட அதிகமாக கொடுத்திருக்கிறார். ஒரு பேச்சுக்காக வேண்டி 3000 ஃபத்வாக்களை இமாம் அபு ஹனீஃபா கொடுத்திருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதில் 1000 ஃபத்வாக்களில் தன் இமாமுடைய ஆசிரியர் அபு ஹனீஃபாவுடைய கருத்தை விட்டுவிட்டு வேறு கருத்தை சொல்லியிருக்கிறார்கள், வேறு ஃபத்வாவை கொடுத்திருக்கிறார்கள் இமாம் முஹம்மது பின் ஹசன் மற்றும் அபு யூசுப். ஏன்? ஆதாரத்தின் அடிப்படையில் வேறு கருத்து தான் அவர்களுக்கு சரி என்று பட்டது. எனவே இமாமுடைய கருத்து அது முக்கியமல்ல, ஆதாரம் தலீல் தான் முக்கியம் என்பதை தான் செயல் ரீதியாக இந்த இரண்டு இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அதேபோல்தான் இமாம் அல் முசனி ரஹிமஹுல்லா இவர்கள் ஷாஃபிஇ மத்ஹபை சார்ந்திருந்தவர் என்று சொல்லப்படுகிறது. இமாம் அல் முசனி அவர்களும் நிறைய மசாயில்களிலே நிறைய விஷயங்களிலே இமாம் ஷாஃபிஇயுடைய கருத்தை விட்டுவிட்டு அவர்களுக்கு தலீலின் அடிப்படையில் ஆதாரத்தின் அடிப்படையில் எது சரி என்று தெரிந்ததோ அதை சொல்லியிருக்கிறார்கள். இப்படி பல உதாரணங்களை சொல்லிக்கொண்டே போகலாம் என்று சொல்லிவிட்டு இரண்டு எக்ஸாக்டான இரண்டு உதாரணங்களை ஷேக் அல்பானி ரஹிமுல்லா அவர்கள் இங்கு பதிவு செய்கிறார். ஒரு உதாரணம் முஹம்மது பின் ஹசன் அஷ்-ஷைபானி, இமாம் அபு ஹனீஃபாவுடைய மாணவர், அவருடைய உதாரணம். முஹம்மது பின் ஹசன் அவர்கள் தன்னுடைய நூல் முவத்தா என்கிற ஹதீஸ் நூலிலே அவர்களை எழுதுகிறார் என்னென்று, அம்மா அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா ஃபகான லா யரா ஃபில் இஸ்திஸ்காஇ ஸலாத்தன் வம்மா ஃபி கௌலினா فإن الإمام يصلي بالناس ركعتين ثم يدعو ويحول رداءه. இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லா மழை வேண்டி தொழுகை என்பது இல்லை, மழைக்காக தனி தொழுகை என்பது இருப்பதாக இமாம் அபு ஹனீஃபா சொல்லவில்லை. ஆனால் நம்முடைய பார்வையில் மழை வேண்டி தொழலாம், இமாம் மக்களை அழைத்து தொழ வைத்து 2 ரக்காத், பிறகு துவா செய்து தன்னுடைய போர்வையை, மழை வேண்டி தொழுகை ரசூல் அவர்கள் தன்னுடைய போர்வையை மாற்றி போடுவார்கள். வலப்பக்கம் உள்ளதை இடப்பக்கம், இடப்பக்கம் உள்ள பகுதியை வலப்பக்கம் என்று மாற்றுவார்கள். இப்படி செய்ய வேண்டும் என்று முஹம்மது பின் ஹசன் எழுதுகிறார். பாருங்கள், இமாம் அபு ஹனீஃபா மழை வேண்டி ஒரு தொழுகை இருப்பதாக சொல்லவில்லை, ஆனால் மாணவர் முகமது பின் ஹசன் இப்படி தொழ வேண்டும் என்று வலியுறுத்துகிறார். காரணம் என்ன? இமாம் அபு ஹனீஃபா அவர்களுக்கு கிடைக்காத அந்த மழை வேண்டிய தொழுகை தொடர்பான ஹதீஸ் முகமது பின் ஹசன் ஷைபானிக்கு கிடைத்திருக்கிறது. அதான் அர்த்தம். எனவே இமாம் ஹனீஃபா சொன்ன கருத்தை அவர்கள் நிச்சயமில்லை அடிப்படையாக கொண்டு ஹதீஸை மறுக்கவோ ஹதீஸை மறுக்காமல் தவறான வியாக்கியானங்கள் சொல்வதோ, அது ஆரம்பத்தில் இருந்த ஒரு சட்டம், கடைசி கடைசி காலகட்டத்தில் ரசூல் அவர்கள் மழை வேண்டி தொழுகை என்று தனியாக தொழுததில்லை என்றெல்லாம் சொல்லி தன்னுடைய இமாமின் கருத்தை பாதுகாக்க தக்க வைக்க அவர்கள் முயற்சி செய்யவில்லை. சொன்னார்கள், அவர்கள் அப்படி தொழுகை இருப்பதாக சொல்லவில்லை, ஆனால் அப்படி ஒரு தொழுகை உண்டு. காரணம் என்ன? ஹதீஸ் இருக்கிறது, தெளிவான ஹதீஸ். இது ஒரு உதாரணம். அடுத்து இசாம் பின் யூசுப் அல் பல்கி, இமாம் முஹம்மத் பின் ஹசன் அஷ்-ஷைபானி மற்றும் அபு யூசுப், இந்த இரண்டு பேருடைய ஒரு மாணவர், அபு ஹனீஃபாவுடைய மாணவர்களின் மாணவர். அவர்கள் பல விஷயங்களிலே இமாம் அபு ஹனீஃபாவுடைய கருத்தை விட்டுவிட்டு வேறு ஃபத்வாவை கொடுக்கக்கூடியவராக இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. காரணம் என்ன? அவருக்கு தலீல் கிடைத்தது, ஆதாரம் கிடைத்தது, அதை வைத்து அதன் ஒளியில் ஃபத்வாவை கொடுத்திருக்கிறார். அந்த ஃபத்வா இமாம் அபு ஹனீஃபாவுடைய ஃபத்வாவுக்கு மாற்றமாக இருந்தாலும் சரி. அதில் ஒரு உதாரணம் தான் என்னது? கான யர்ஃபஅ யதைஹி இன்த ருக்கூஇ வர்ரஃப்இ மின்ஹு. இவர் இசாம் பின் யூசுப் அல் பல்கி ரஹிமஹுல்லா அவர்கள் ருக்குவுக்கு செல்லும் பொழுதும் ருக்குவிலிருந்து எழுந்து நின்ற பிறகும் இரு கைகளை உயர்த்தக்கூடியவராக இருந்தார். ஆனால் ஹனஃபி மஸ்ஹபில் உள்ள வழிமுறை என்ன? தொழுகையில் ருக்குவுக்கு போகும் பொழுது ருக்குவிலிருந்து எழுந்த பிறகு இரு கைகள் உயர்த்துவது சுன்னத்து கிடையாது. ஆனால் அவர் பாருங்கள், இரு கைகளை உயர்த்தக்கூடியவராக இருந்தார்கள். காரணம் என்ன? முத்தவாத்திர் என்று சொல்லப்படும் எக்கச்சக்கமான ஹதீசுகள் உண்டு. தொழுகையில் ருக்குவுக்கு போகும் பொழுதும் ருக்குவிலிருந்து எழுந்த பிறகும் இரு கைகளை உயர்த்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிறைய ஹதீசுகள் உண்டு. சரி, இன்னொரு உதாரணத்தை நான் இதில் சேர்த்துக் கொள்கிறேன். இமாம் அல்பானி அவர்கள் இந்த இரண்டு உதாரணங்களை தான் பதிவு செய்திருக்கிறார்கள். இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுல்லா அவர்கள் ஒரு பெண் திருமணம் முடித்து தன் கணவனோடு தனிமையில் சேர்வதற்கு முன்பாகவே அந்த பெண்ணுடைய கணவர் இறந்து விட்டால், திருமணம் முடிந்தது ஆனால் தனிமையில் சேரவில்லை, அதற்குள் அந்த கணவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் அந்த பெண்ணுக்கு மஹர் கிடைக்குமா? மனைவிக்கு உள்ள அந்த சொத்து உரிமை, அந்த சொத்துரிமை அந்த பெண்ணுக்கு கிடைக்குமா? ஆனால் இரண்டு பேரும் தனிமையில் சேரவே இல்லை, எனவே அந்த சொத்துரிமை உண்டா? அதே போல் இத்தா என்கிற 4 மாதங்கள் 10 நாட்கள் காத்திருக்க வேண்டிய அந்த காலகட்டம், அது அவசியம் இந்த பெண்ணும் ஃபாலோ செய்ய வேண்டுமா என்கிற ஒரு கேள்வி வந்தது. இது தொடர்பாக ஒரு ஹதீஸ் இமாம் ஷாஃபிஈக்கு தெரியும். ஆனால் இமாம் ஷாஃபிஈக்கு அந்த செய்தியானது, அந்த ஹதீஸானது நம்பகமான மக்கள், நம்பகமான அறிவிப்பாளர்கள் வழியாக கிடைக்கவில்லை. எனவே இமாம் ஷாஃபிஈ சொன்னார்கள், ஒரு ஹதீஸ் உண்டு இது தொடர்பாக, ஆனால் அது பலவீனமான ஒரு செய்தி.
அதுவே சஹீஹான ஹதீஸாக, அதாவது ஆதாரப்பூர்வமான அறிவிப்பாக எனக்கு அது கிடைத்திருந்தால் அதில் உள்ள விஷயத்தை நான் அப்படியே உங்களுக்கு ஃபத்வாவாக கொடுத்திருப்பேன். ஆனால் அந்த செய்தி பலவீனமானது என்று சொல்லிவிட்டு அவர்கள் ஆய்வின் அடிப்படையில் அவர்கள் பதில் கொடுத்தார்கள். ஆனால் அந்த பதில் ஏதோ ஒரு விதத்திலே அந்த ஹதீஸில் வந்த செய்தியோடு மாறுபடுகிறது. ஆனால் பிற்காலத்தில் அதே செய்தி நம்பகமான மக்கள் வழியாகவும் பின்னால் வந்த சில அறிஞர்களுக்கு கிடைத்தது. அதில் இமாம் ஷாஃபிஈ உடைய மத்ஹபை சார்ந்தவர், மத்ஹபை சார்ந்தவர் என்று சொன்னால் கண்மூடித்தனமாக அவர்கள் பின்பற்ற மாட்டார்கள். ஆரம்பத்தில் உள்ள அந்த மக்கள் இமாம் ஷாஃபியுடைய ஃபத்வாக்களை படிப்பார்கள். அவர்கள் எந்த வழியில் ஃபத்வா கொடுப்பார்களோ அந்த வழிமுறைகளை கையாள்வார்கள். ஆனால் ஆதாரத்தை தான் பின்பற்றுவார்கள். அந்த விதத்தில் ஷாஃபி மதஹபை சார்ந்தவர், கண்மூடித்தனமாக பின்பற்றக்கூடியவர் என்பது அர்த்தம் அல்ல. எனவே பின்னால் வந்த ஒரு அறிஞர் ஷாஃபி மதஹபை சார்ந்தவர், அநேகமாக இமாம் ஹாக்கிம் என்கிற ஒரு முஹதீஸுடைய ஆசிரியர் ஒருவர், அவர் என்ன செய்கிறார், சொல்கிறார், அந்த ஹதீஸ், எந்த ஹதீஸை இமாம் ஷாஃபி பலவீனமான ஹதீஸ் என்று சொன்னார்களோ அது நமக்கு ஆதாரப்பூர்வமான வழியில் கிடைத்து விட்டது. ஆனால் இன்று இமாம் ஷாஃபியை உயிரோடு இல்லை. ஒருவேளை இன்று இமாம் ஷாஃபியை உயிரோடு இருந்திருந்தால் நான் சபையில் அவரை அழைத்து சொல்லியிருப்பேன், கத் ஸஹல் ஹதீஸு ஃபகுல் பிஹி, நீங்கள் ஸஈஃப் என்று சொன்ன பலவீனமான செய்தி என்று சொன்ன அந்த ஹதீஸ் சஹீஹான ஹதீஸாக நமக்கு கிடைத்து விட்டது. எனவே அதை அடிப்படையாக வைத்து தன்னுடைய ஃபத்வாவை மாத்துங்கள், அதை வைத்து ஃபத்வா கொடுங்கள் என்று நான் சொல்லியிருப்பேன். எனவே இதுதான் அன்பானவர்களே குர்ஆன் ஹதீஸை பின்பற்றும் மக்களுடைய அடையாளம். ஆனால் இன்று பலர், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், தெளிவான ஹதீஸ், அதுவும் ஆதாரப்பூர்வமான ஹதீஸ், சில சமயம் எக்கச்சக்கமான சஹாபா பெருமக்கள் அறிவித்த ஒரு ஹதீஸ் கிடைத்து விட்டாலும் அந்த ஹதீஸுக்கு ஏற்ப அமல் செய்ய மாட்டார்கள். மாறாக, இல்லை நம்முடைய மத்ஹபில் இப்படிதான் இருக்கிறது, ஹனஃபி மத்ஹபில் இப்படிதான் இருக்கிறது, ஷாஃபி மத்ஹபில் இப்படிதான் இருக்கிறது, இமாம் அபூ ஹனீஃபா இதை தான் சொல்லியிருக்கிறார், அதுதான் சரி என்பதற்கு பல விளக்கங்கள் இப்படியெல்லாம் செய்து ஹதீஸை விட்டு விடுவார்கள், இமாமுடைய கருத்தை விட்டு கொடுக்க மாட்டார்கள். இதுதான் கண்மூடித்தனமான தக்லீத். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனில் சொல்கிறான், ஃபலா வரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும். நபியே, அவர்களுக்கு மத்தியில் வந்திருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகளில் உங்களை நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை தீர்ப்பாக அவர்கள் எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர்கள் மூமீன்கள் கிடையாது. ரசூலுடைய ஹதீஸ் தான் தீர்ப்பு வழங்கக்கூடியதாக இருக்க வேண்டும். நான் சொல்கிறேன் தொழுகையில் கை உயர்த்தக்கூடாது, நீங்கள் சொல்கிறீர்கள் இல்லை தொழுகையில் ருக்குவுக்கு முன்பு ருக்குவுக்கு பிறகு கை உயர்த்த வேண்டும். இந்த கருத்து வேறுபாடில் தீர்ப்பு சொல்லக்கூடியது எது? ரசூலுடைய ஹதீஸ் தான் தீர்ப்பு வழங்கும்.
எனவே இப்படி ஹதீஸை வைத்து தன்னுடைய கருத்தை அமைத்துக் கொண்டால்தான் முஃமினீன்கள், இல்லை என்று சொன்னால் நம்முடைய ஈமானில் பலவீனம் இருக்கிறது என்பதற்கு அதுவே ஒரு அடையாளம். இதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிசா அத்தியாயம் 65வது ஹதீஸிலே சொல்கிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளை, ஆதாரப்பூர்வமான ஹதீஸுகளை பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக ஆக்கியருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.